இந்த பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்குரியது, வேற யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது, அழைக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஆனா என்ன நடக்குது? மௌலூது என்கின்ற பேரில் அது ஒரு பாட்டு, அது ஒரு குப்பை, அரபியில உள்ளது, அவ்வளவுதான். ஆனா அதில் வரக்கூடிய அந்த வார்த்தைகள் என்பது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த வாசகங்கள் நிறைந்திருக்கிறது. அப்ப இது மாதிரி எல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய சகோதரிகள் அறியாமையின் காரணத்தினால் இப்படி செய்கின்றார்களே, இதனுடைய நிலை என்ன தெரியுமா? சிறுக்கு என்பது மிகப்பெரிய அநியாயம். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு நபி தோழர் கேட்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன அப்படின்னு நபி தோழர் கேட்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க நீ அவனுக்கு இணை வைக்கிறல்ல, அதுதான் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் சொல்லிட்டான். மத்த மத்த விஷயங்களுக்காவதுங்க நம்ம மனிதன் என்ற அடிப்படையில செய்யக்கூடிய அந்த பாவங்களுக்கு இறைவன் நாடினால் நம்மை மன்னித்து ஒரு கட்டத்தில் என்ன செய்வான், சொர்க்கத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் இணை வைத்தால் மிகப்பெரிய அநியாயம் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகின்ற, மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்ற அந்த செயலை செய்தால் அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், சொர்க்கம் என்பது அவர்களுக்கு விலக்கப்பட்டு விட்டது, தடை செய்யப்பட்டது. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற இந்த ஜும்மாவுடைய நாளில் அதை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்று குழும்பிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் சிந்தித்து செயல்படுவோம் என்கின்ற தலைப்பின் கீழே ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். எதை குறித்து சிந்திக்க வேண்டும் அப்படின்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய பாக்கியமாக பகுத்தறிவு மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். இதை பெற்றிருக்கக்கூடிய நாம் அனைவரும் அந்த மார்க்க அடிப்படைகளை சரியான முறையில் உணர்ந்து அதை நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பது முதல் செய்தி. நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் எப்படி செல்கின்றது என்பதை குறித்தும், அதே போல நம்மை அல்லாஹ் ஏன் படைச்சான், எதற்காக அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான் என்பதை குறித்தும், நம்மளுடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பு இருக்கிறதா, மார்க்கத்திற்காக மார்க்க பணிகளுக்காக அர்ப்பணிப்பு இருக்கிறதா, தியாகம் இருக்கிறதா, இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு இருக்கிறதா, அதற்காக நம்மளால நேரத்தை ஒதுக்க முடிகிறதா, இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்பது ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. ஆனா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு அளவு தானே நம்மளால யோசிக்க முடியும். அப்ப மிக குறிப்பாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை நம்மை ஏன் படைத்தேன் என்று இறைவன் சொல்லுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன்.
ஜின்களையும் ஜின் வர்க்கத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்கு தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை அப்படின்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்றாங்க. திருமறை குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, என்ன நீங்க வணங்கணும், அதுக்காகத்தான் உங்களை படைச்சிருக்கிறேன். அப்ப இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு நம்மை நாம சிந்திக்க வேண்டும். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை நீங்கள் வணங்க வேண்டும் என்கின்ற அந்த வார்த்தையில என்னை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்கின்ற அந்த அர்த்தமும் அந்த பொருளும் அதுல இருக்கிறது. அப்ப நம்மளுடைய வணக்க வழிபாடு எப்படி இருக்கிறது? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வணக்கம் என்பது என்ன? அதாவது ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய ஒட்டுமொத்த செயல்பாடும் அல்லாஹ் சொன்னதற்கு ஏற்ப நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோம் பார்த்தீங்களா? நாம படைத்த இறைவன் சொல்லுகின்ற அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் போது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வணக்கமாக மாறிவிடும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், நபியே நீங்க இப்படி சொல்லுங்க. என்ன சொல்லணுமா? என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்துமே லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு உரித்தானது. அப்ப அந்த வணக்கம் இருக்குல்ல, அது ஒரு விரிவான பொருள் கொண்ட ஒன்று. இந்த வசனத்தை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஒட்டுமொத்தமாக அனைத்துமே அல்லாஹ்வுக்கு நாம கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய இடத்தில் தான் நாம இருக்கிறோம். நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் அப்படி இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அதை தாண்டி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ரெண்டு தரப்பா என்ன செய்யலாம், நம்ம இவர்களை நாம பிரிக்கலாம். ஒருத்தர் யாரு, ஒரு சாரார் யாரு, வணக்க வழிபாட்டில் குறை வைக்கக்கூடியவர்கள். இந்த உலக மோகத்திற்காக, பொருளாதாரத்திற்காக என்னவோ இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருந்து விடுவோம் என்கின்ற மாதிரி, மரணம் என்பது இல்லை, மறுமை என்பது இல்லை என்பது போன்று நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய சகோதரிகள் இந்த உலக மோகத்தில் மூழ்கி வணக்க வழிபாடுகளில் அலட்சியம் காட்டக்கூடிய அப்படி ஒரு சாரார். இன்னொருத்தர் யாரு, இன்னொரு சாரார் படைத்த இறைவனை வணங்குவதற்கு பதிலாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை, அது போன்ற செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு சாரார். இந்த ரெண்டுமே ரொம்ப டேஞ்சரானதுங்க. இந்த ரெண்டுமே பெரிய அளவுக்கு மறுமையில நஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி தருகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா வமை யஃபால் தாலிக ஃப உலாயிக உமுல் காசிரூன். என்ன அர்த்தம்? அல்லாஹ் பேசுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, இறை அடியார்களே, உங்களுடைய மக்கள் செல்வமோ உங்களுடைய பொருள் செல்வமோ அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்பிவிட வேண்டாம். அப்படி யாரெல்லாம் திசை திரும்புகின்றார்களோ, அப்படி செயல்படுகிறார்களோ அவர்கள் நஷ்டவாளிகள், நஷ்டமடைந்தோர் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வே நஷ்டமடைந்தோர் என்று சொன்ன நிலைமை என்னங்க, யோசித்து பாருங்கள். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சர்வ சாதாரணமாக இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்பது போன்று கேள்வி எழுப்பிக் கொண்டு வணக்க வழிபாட்டில் குறை செய்யக்கூடியவர்களாக, குறை வைக்கக்கூடியவர்களாக இருப்பதை நாம் கண்கூடாக நாம பார்க்கிறோம். அப்ப இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பொருளாதாரம் தேவை இல்லை என்று அல்லாஹ் சொல்லவில்லை, குடும்பம் தேவையில்லை என்று சொல்லவில்லை. இதுதாங்க இஸ்லாத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு பியூட்டி. என்ன தெரியுமா? நீங்க மத்த மத்த சித்தாந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்யணும், விலகி அவங்க எதை கடவுள்னு சொல்றாங்களோ அந்த அடிப்படையில் அதை நோக்கி நீங்கள் வந்து உங்கள் பாதையை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? ஆனா இங்க இஸ்லாம் என்ன சொல்றது தெரியுமா? உங்களுக்கு செல்வம் தேவை, பொருளாதாரம் தேவை, அதை வைத்து நிறைய நன்மையான காரியங்களை செய்ய முடியும். அதே போல மனைவி தேவை. தஸ்குனு இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த மனைவியிடத்தில் தான் உங்களுக்கான அமைதி இருக்கிறது. அப்ப அதே மாதிரி குடும்பம் தேவை. இத்தனையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஆனா ஒரே ஒரு எச்சரிக்கை, உங்களுக்கு குடும்பம் தேவைதான், பொருளாதாரம் தேவைதான், ஆனா அது என்னுடைய நினைவை விட்டு, அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விடக் கூடாது. நீங்க யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற ஏராளமான நிறைய முஸ்லிம்கள் கூட நம்ம சொல்லலாம், ஒரு கொஞ்சம் பேர் தான் என்ன செய்யறாங்க, இந்த மார்க்கத்தை உணர்ந்து சரியான முறையில் நடக்கக்கூடியவர்களாக, அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா அதிகமான பேரை நீங்க பாருங்க, என்ன நிகழ்வு, இந்த உலகத்துல என்னவோ அப்படியே நிரந்தரமா வாழ்ந்து விடுவது மாதிரி மூழ்கி கிடக்கிறார்கள். அதனால வணக்க வழிபாடுகள் அலட்சியமாக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்துல பார்த்தா அங்க என்னன்னு பார்த்தா இணை வைக்கக்கூடிய காரியம், தர்கா போன்று, தாயத்து போன்று. தற்போது நீங்க இந்த மாசத்துல சீசன் ஒவ்வொரு மாசம் சொல்லுவாங்கல்ல, நீங்க வியாபாரிகள் உங்களுக்கு தெரியும், மாசம் மாசம் வந்து ஒவ்வொரு துறை சார்ந்து ஒவ்வொரு வியாபாரம் சார்ந்து சீசன் இருக்கும். ஆனா இஸ்லாத்தில் இல்லாத விஷயங்கள், இணை வைப்பு வரிகள் கொண்ட அந்த மௌலூதுகள் இந்த மாசத்துல ரபியுல் அவல் என்று சொல்லக்கூடிய இந்த மாசத்துல சீசன்ல போய் கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்குன்னா, படைத்த இறைவனின் பள்ளியில் உட்கார்ந்து அல்லாஹ் சொல்றான், அன்ன மசாஜிதில்லாஹி ஃபலா தது மஅல்லாஹி அஹதா. இந்த பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்குரியது, வேற யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது, அழைக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஆனா என்ன நடக்குது? மௌலூது என்கின்ற பேரில அந்த வரிகள் இருக்குல்ல, அது ஒரு பாட்டு, அது ஒரு குப்பை, அரபியில உள்ளது, அவ்வளவுதான். ஆனா அதில் வரக்கூடிய அந்த வார்த்தைகள் என்பது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த வாசகங்கள் நிறைந்திருக்கிறது. அப்ப இது மாதிரி எல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய சகோதரிகள் அறியாமையின் காரணத்தினால் இப்படி செய்கின்றார்களே, இதனுடைய நிலை என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி தருகிறான்.
லுக்மான் என்கின்ற அந்த அத்தியாயத்துல அந்த நல்லடியார் சொல்வது போன்று, யா புனைய லா துஷ்ரிக்கு பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம். என்னுடைய அருமை மகனே, நீ இணை வச்சிடாதப்பா. என்ன காரணம் தெரியுமா? சிறுக்கு என்பது மிகப்பெரிய அநியாயம். ரசூலுல்லாஹ்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இறைவனுக்கு செய்யக்கூடிய, ஏன்னா மனிதர்கள் நம்ம அவ்வப்போது சில பாவங்கள் செய்யக்கூடிய சில சந்தர்ப்பங்களில் நம்மளையும் அறியாமல் ஏற்படும், அதை நம்ம என்ன செய்வோம், மனம் திருந்தி நம்ம மன்னிப்பு கேட்போம். இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன அப்படின்னு நபி தோழர் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க நீ அவனுக்கு இணை வைக்கிறல்ல, நீங்க அவனுக்கு இணை வைக்கிறீங்கல்ல, அதுதான் மிகப்பெரிய பாவம். அப்ப மிகப்பெரிய அநியாயம் என்று திருமறை குர்ஆன் வர்ணிக்கிறது, மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் சொல்லிட்டான். மத்த மத்த விஷயங்களுக்காவதுங்க நம்ம மனிதன் என்ற அடிப்படையில செய்யக்கூடிய அந்த பாவங்களுக்கு இறைவன் நாடினால் நம்மை மன்னித்து ஒரு கட்டத்தில் என்ன செய்வான், சொர்க்கத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் இணை வைத்தால் மிகப்பெரிய அநியாயம் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகின்ற, மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்ற அந்த செயலை செய்தால் அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், சொர்க்கம் என்பது அவர்களுக்கு விலக்கப்பட்டு விட்டது, தடை செய்யப்பட்டது. இப்படி நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே, முக்கியமா சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதிக்கு நம்ம இப்ப வந்திருக்கிறோங்க. நம்ம வணக்க வழிபாடு இருக்கு, நம்ம செயல்பாடு எப்படி இருக்கிறது, நம்மளுடைய அர்ப்பணிப்பு என்ன, நம்மளுடைய தியாகம் என்ன, இங்கதான் அத்தனை கேள்விக்கு இங்கதான் பதில் காணணும். இவ்வளோ நடக்குது நம்மளை சுத்தி. இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு நம்ம எத்தனை பேர் களம் இறங்கி இருக்கிறோம், எத்தனை பேர் நேரத்தை ஒதுக்குறோம், யோசித்து பாருங்கள். மற்ற அனைத்திற்கும் நேரம் இருக்கிறது, பொருளாதார திரட்டுவதற்கு நேரம் இருக்கிறது, மற்ற விஷயங்களை இந்த உலக ரீதியாக நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய அதையெல்லாம் செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் நம் கண் முன்னாடி நடக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா என்னவோ இந்த உலகத்தை நிரந்தரமா வாழ்ந்துற மாதிரி அமல்களில் குறைபாடு வைக்கின்றார்கள். அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேணாமா? அதை தாண்டி இன்னொரு சாரார் இறைவன் சொர்க்கத்தை தடை செய்கிறேன் என்று சொல்லுகிறான். அந்த மாபெரும் அநியாயம், மாபெரும் பாவம், இணை வைப்பு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி தான் நடக்குது. அல்லாஹ் கேட்க மாட்டானா? கண்ணை மூடிட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவோமா? சட்டையை பிடிக்க மாட்டான், என்னப்பா செஞ்ச நீ? கேள்வி வராதா? மனுஷன மாதிரி இல்லப்பா எனக்கு அது தெரியாது. நம்மள சில நேரங்கள்ல இந்த தெரியாது என்ற வார்த்தையெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க தப்பிக்கிறது. அது எனக்கு தெரியாதுங்க, மறந்துருச்சுங்க, ஞாபகம் இல்லைங்க. சரி, மனுஷனுக்கு ஓகே, அல்லாட்ட முடியுமா? அல்லாஹ் உள்ளங்களில் உள்ளதை அறியக்கூடியவன்.
உள்ளத்துல இருக்குல்ல, சட்டை போட்டு மறைச்சா தெரியாதா? உள்ளத்துல ஊடுருவி என்ன நடக்குது என்பதை இறைவன், அந்த எண்ணத்தை அறியக்கூடியவன், நம்மளுடைய சிந்தனையை அறியக்கூடியவன், அவன்கிட்ட ஏமாற்ற முடியாது. அப்ப நன்றாக யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடக்கிறது, இவ்வளவு பாவங்களை நோக்கி மக்கள் சென்று கொண்டு இருக்கிறார்களே, இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள், நாம ஒரு சிறு கல்லையாவது நம்ம எடுத்து போட்டோமா? அப்ப நாம என்ன செய்யணும்? இதுதான் நம்ம சிந்திக்க வேண்டிய மையப்பகுதி. அப்ப நாம் அது போன்று இருந்து விடக்கூடாது, நாம களத்துல இறங்கணும். இது போன்று மார்க்க பிரச்சாரங்களை நாம் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், நன்மை அதிகமாக செய்யுங்கள் என்று அழைக்க வேண்டும். இணை வைப்பை விட்டுவிடுங்கள், ஏக இறைவனான அல்லாஹ் மட்டும் வணங்குங்கள் என்று அழைக்க வேண்டும். ஆனா என்ன சொல்லுவோம் நம்ம? எங்களுக்கு என்னங்க தெரியும்? அதுக்கு மட்டும் என்ன சொல்லுவோம்? மார்க்கத்தை நாம் சொல்வதற்கு எங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் என்ன கேட்கிறேன், சரி எங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்கிறோம்ல, சரி நியாயம்தான். என்ன நம்ம முயற்சி எடுத்தோம்? நாம மார்க்கத்தை சொல்றதுக்கு, மார்க்கத்தை படிக்கிறதுக்கு, அது திருமறை குரான்ல அது சம்பந்தமான வசனங்களை அறிந்து கொள்வதற்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போதனைகளை புரிந்து கொள்வதற்கு எல்லா முயற்சியும் எடுத்துட்டு எனக்கு வரலன்னு சொன்னா அது வேற. எந்த ஒரு முயற்சியும் செய்யாம நம்ம மற்ற விஷயம்லாம் கத்துக்கலையாங்க உலகத்துல. இன்னைக்கு நம்ம அப்பாவி மாதிரி சொல்றோம்ல, எங்களுக்கு என்னங்க தெரியும், நாங்க 7 வருஷம் படிச்சிருக்கிறோமா, 4 வருஷம் படிச்சிருக்கிறோமா, 3 வருஷம் படிச்சிருக்கிறோமா, இன்னைக்கு நின்று நம்ம பேசுறோம்லங்க. இது போன்ற பயிற்சி வகுப்புகளில், நாய் பயிற்சி வகுப்புகள் பயிற்சி எடுத்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளை கொண்டு நாம என்ன முயற்சி பண்ண சொல்லுங்க. அப்ப முயற்சி செய்துவிட்டு முடியல அப்படின்னா அது வேற. அப்ப நாம அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நாம முயற்சிக்க வேண்டும். இதுக்கு உதாரணமாக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தோழர் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சபைக்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சபைக்கு முறை வைத்து செல்கிறார்கள். எப்படி? ஒரு நாள் இவர் வியாபாரத்துக்கு போகணும். யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய தோழர் அங்க போவார், மார்க்கத்தை அறிந்து கொண்டு இவங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்த நாள் இவங்க தோழர் சபைக்கு செல்ல வேண்டும், அவர் மார்க்கத்தை அறிந்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்லணும். எப்படிப்பட்ட தியாகம் பாருங்க, எப்படிப்பட்ட ஆர்வம் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாசத்துல 15 நாள் இவர் வேலைக்கு போவார், மாசத்துல 15 நாள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில் இருப்பார் அப்படின்னு சொல்றோமா? அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறதா? யோசித்து பாருங்க, எப்படி முடிஞ்சது அவங்களால? அவங்க என்ன செஞ்சாங்க? நம்ம மறுமை மறுமை நம்ம சொல்றோம்ல, அதை வலுவாக நம்பினார்கள், உறுதியாக நம்பினார்கள். நாம் இது போன்று செய்து மார்க்கத்தை அறிந்து மக்களுக்கு சொல்லி அதன் மூலமாக ஏராளமான நன்மையை சம்பாதித்து அந்த மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால முடிஞ்சது. நீ யோசித்து பாருங்கள், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா?
முடியாதா? முடியக்கூடிய சந்தர்ப்பத்திலும் என் கடை, என் பொருளாதாரம், என் வியாபாரம், இதுலயே உயிர் பிரிஞ்சா என்ன ஆகும்னு கேட்கிறேன். பொருளாதாரம் தேவையில்லைன்னு நான் பேசலைங்க. நான் முன்னாடி அதுக்கு ஆதாரமா வசனத்தெல்லாம் சொல்லிட்டேன். பொருளாதாரம் என்பது தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. இதுலயே மூழ்கி கிடப்பது தேவையில்லை. கொஞ்சம் வெளியில வரணும் இல்ல, மறுமையை கொஞ்சம் பார்க்கணும் இல்ல, உலகத்தோட நீ முடியலையே. அப்ப நம்ம ஹதீஸ்ல பார்க்கும்போது 15 நாள் என்ன செஞ்சிருக்காங்க, சென்று இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம முடிஞ்ச அளவு என்ன செய்யணும், நாம அதற்குரிய நன்மை அடைவதற்கு, அந்த மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுல இன்னொரு விஷயங்க, அந்த நன்மையை நிறைய பேர் தெரியாம இருக்கிறாங்க. மார்க்க சபையில அமர்ந்து கொள்வதற்கும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கும் அதை தெரிஞ்சு பிரச்சாரம் செய்யும் போது அதற்கு ஏற்படக்கூடிய அந்த நன்மை இருக்கு பாருங்க. நிறைய பேர் அதை தெரியாம இருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு எல்லாரும் நம்ம ஜிம்மாவுக்கு வந்திருக்கிறோம். என்ன காரணம்? நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜிம்மாவுக்கு போகும்போது அந்த உரையை கேட்கும் போது இது நம்ம மீது கடமை, இதுல ஏராளமான நன்மை இருக்கிறது. சரி, அல்ஹம்துலில்லாஹ், மாற்று கருத்து இல்லை. இது இல்லாத வேற சபை இருக்குல்ல, மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, மார்க்கத்துக்கு புறம்பான சபையை நம்ம நிராகரிக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும். மார்க்க சபை இருக்குல்ல, அதில் போய் உட்கார்ந்தா நன்மை இல்லையா? அதிகமான நன்மை இருக்கிறது. பாக்கியமிக்கவர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு இடத்துல இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை பற்றி பேசி திருமறை குர்ஆனை ஒருவருக்கு ஒருவர் பயிற்சித்து கொடுத்து இது மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய அந்த சபையை வானவர்கள் தங்களுடைய இறகுகளால் சூழ்ந்து கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட அருள் பாருங்க. எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறோங்க. உலகம் உலகம், காசு பணம், அதுதான் வேதனையா இருக்கிறது. நிறைய சகோதரர்கள் இந்த நன்மை இழந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த வாக்கியத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். வானவர்கள் என்ன செய்வாங்களா, தங்களுடைய இறக்கைகளால் சூழ்ந்து கொள்வார்கள். அதை தாண்டி அந்த சபை முடிந்த பிறகு அந்த வானவர்கள் மேலேறி செல்வார்களாம். அல்லாஹ்வுக்கும் வானவர்களுக்கும் நடைபெறக்கூடிய உரையாடலை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய அடியார்களை நீங்கள் எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? யா அல்லாஹ், அவர்கள் உன்னை வணங்கக்கூடியவர்களாக, உன்னை போற்றக்கூடியவர்களாக, உன்னை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட நிலையில் தான் நாங்கள் விட்டுட்டு வந்தோம் யா அல்லாஹ் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. சொன்ன பிறகு அல்லாஹ் கேட்பான், அவங்க என்னட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்க? இறைவா, உன்னுடைய மன்னிப்பை எதிர்பார்க்கிறார்கள், உன்னிடத்தில் சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறார்கள், உன்னுடைய நரகத்தை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள் யா அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது, நீண்ட செய்திங்க, நான் சுருக்கி சொல்றேன் நேரத்துக்கு. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அவர்களை நான் மன்னித்து விட்டேன், இதற்கு உங்களையே நான் சாட்சியாக்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்லும் போது, நல்ல கவனிங்க அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் நினைப்பது போன்று இன்னைக்கு அப்படி ஒரு சிந்தனை இருக்குங்க. நம்மெல்லாம் பிஸி, நம்மெல்லாம் வியாபாரம், நம்மெல்லாம் தொழில இருக்கிறோம், வேலையற்றவர்கள்லாம் உட்கார்ந்து பேசக்கூடியது மார்க்க சபை நம்ம மண்டையில ஒரு சில பேருக்கு பிக்ஸ் ஆயிடுச்சு. அல்லாஹ் காப்பாத்தும், நாங்க ரொம்ப பிஸிங்க அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல.
நன்மை இழந்து கொண்டு இருக்கிறீர்கள், பாக்கியத்தை இழந்து கொண்டு இருக்கிறீர்கள். தெளிவா சொல்ல முடியும். என்ன காரணம்? அந்த வானவர் கேட்பாராம், அல்லாஹ் யா அல்லாஹ், அந்த சபையில ஒருத்தர் இருந்தார், அவர் எப்படிப்பட்ட நபர் தெரியுமா? அவர் அந்த சபையில கலக்க வேண்டும் என்பதற்காக வரவில்லை, அவர் அந்த வழியா போனார். அப்ப அந்த செய்தி கேட்டு அந்த நேரத்துல வந்து உட்கார்ந்தார். அப்படி ஒண்ணு. இன்னொரு செய்தி என்ன? அந்த சபையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நிறைய பாவங்களை செய்த நபர், அவருக்கும் மன்னிப்பு உண்டா? வானவருடைய கேள்வி பொய்தான். அந்த கேள்வியை கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுவானாம், ஆம், இவர்கள் அல்லாஹ்வை என்னை நினைவு கூர்ந்து போற்றக்கூடிய பேசக்கூடிய இந்த சபை என்பது பாக்கியம் பொருந்திய சபை, பாக்கியம் பொருந்திய ஒரு சபை. அதில் கலந்து கொண்ட யார் ஒருவரும் துர்பாக்கியசாலி ஆக மாட்டார். யாரு பாவம் செஞ்ச ஒருத்தர் கூட அங்க வந்தாலும் இதன் மூலமாக அவர் மன்னிக்கப்படுகிறார் என்ற இந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, அப்ப நாம் என்ன செய்யணும்? மார்க்கத்தை அறிந்து கொள்வதில், அதை தெரிந்து கொள்வதில் ஆர்வப்பட வேண்டும். இதற்கான ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அதே மாதிரி நாம ஒரு அழைப்பாளராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள ஆழமா வரணுங்க. அல்லாஹ் நாடினா ஒவ்வொருத்தருக்கும் நேர் வழியை அல்லாஹ் தந்து விடுவான். நம்ம மூலியமா ஒருத்தர், என் மூலமாக ஒருவர் இந்த தூய இஸ்லாத்திற்கு, இந்த நேர்வழிக்கு வர வேண்டும், சத்திய கொள்கைக்கு வர வேண்டும் என்று நான் விரும்ப வேண்டும். என்ன காரணம்? நபிகள் நாயகம் சொல்றான், உங்கள் மூலமாக யார் அல்லாஹ்வை நோக்கி அழைக்கின்றாரோ அந்த அழைப்பை ஏற்று அல்லாஹ்வின் அந்த பாதையை நோக்கி யார் வருகின்றார்களோ, இவர் அழைச்சார்ல, அவர் வந்த ஒருவர், அவர் வந்த பிறகு என்னெல்லாம் நன்மையான காரியங்கள் செய்கின்றாரோ அத்தனைக்கும் இவருக்கு ஒரு பங்கு நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும், அவருக்கு எந்த விதத்திலும் குறையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்கியங்க இது. ஆனா நம்ம கணக்கை சரியா போடணும். நம்ம உலக கணக்கு போட்டோம்னு வைங்க, இதுக்காக நம்ம ஹாஃப் அன் அவர் ஒதுக்குனா, இதுக்காக நம்ம கால் மணி நேரம் ஒதுக்குனா, இதுக்காக நம்ம இந்த நைட்டையே ஒதுக்குனா நம்ம வேஸ்ட் ஆயிருமே, நம்ம பொருளாதாரம் மைனஸ் 1000 மைனஸ் ஆயிடுமே, 2000 மைனஸ் ஆயிடுமே நம்ம கணக்கு போட்டா அது அவுட்டு. நீங்க மறுமையை மனதில் வைத்து நாம இந்த உலகத்துல கண்டிப்பாக நிரந்தரமாக வாழப் போவது இல்லை, என் வாழ்க்கை எப்போது முடியும் என்று தெரியவில்லை, என்னுடைய அவகாசம் முடிந்து விட்டால் அல்லாஹ் சுண்டி இழுத்து விடுவான், என்னுடைய உயிரை வாங்கக்கூடிய அந்த வானவர் வந்து விடுவார், காலும் காலும் பின்னிக் கொள்ளும். அந்த நேரத்தில் என்னால் எதுவும் பேச முடியாது, என்னால் எதுவும் செய்ய இயலாது. என் உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டால் நான் சேர்த்து வைத்திருக்கிற கோடான கோடி செல்வங்கள் என்னை காக்கவே காக்காது. இந்த முடிவுக்கு வரணும் நம்ம. காக்குமா? கொண்டு வைப்பாங்களா கபர் குழியில? எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? இந்தாங்க பேங்க் பாஸ்புக்கு வைங்க, இந்த வீட்டு பத்திரம், அந்த பங்களா வச்சிருக்காருல்ல அந்த வீட்டு பத்திரம், அந்த பங்களாவுடைய பத்திரம், இந்த கார் இத்தனை கார் வச்சிருந்தாருல அதனுடைய ஆர்சி புக்கு எல்லாத்தையும் சேர்த்தா நம்மளை அடக்கம் செய்யறாங்க. அப்படி இல்லை தானே. அப்ப இந்த உலகத்துக்கு தேவைங்க. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம்னா, இந்த உலகத்திற்கு செல்வம் என்பது தேவை, பொருளாதாரம் என்பது தேவை, இதை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இறைவனின் அந்த நினைவை விட்டு திசை திருப்பக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை சுற்றி ஏராளமாக மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயமாக என்ன செய்யறாங்க, மிகப்பெரிய அநியாயமாக இருக்கக்கூடிய இணை வைப்பை செய்து நரகை நோக்கி செல்லக்கூடிய, ரொம்ப கவலையா இருக்குங்க, பெரிய கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்னும் நன்மையை அலட்சியப்படுத்தக்கூடிய, கிடைக்கிற நேரத்தை கூட வந்து செல்போனு அதுவும் இதுவும் வீணான பேச்சு, இபாதத்தை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சகோதர சகோதரிகளை நாம் அனைவரும் களம் இறங்கி இறைவனின் மார்க்கத்தை படித்து அதன் அடிப்படையில் அவர்களை அழைத்து இந்த மார்க்கத்தில் அதிகமான நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.